Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல pm kisan yojana திட்டத்துக்கான ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகணும்னா, விவசாயிகள் அனைவரும் இந்த 19வது தவணை எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில இப்போ அதுக்கான டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் செய்யலைன்னா அவங்களுக்கு இந்த 19வது தவணை இந்த 2000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். pm kisan yojana திட்டத்து மூலமா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் ப்ளஸ் விவசாயிகளை காப்பாற்றணுங்கிற வகையில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கணுங்கிற ஒரு வகையில் வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 3 தவணையாக பிரித்து 2000 ரூபா 2000 ரூபா 2000 ரூபான்னு சொல்லிட்டு 6000 ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த வருஷத்துல 19வது தவணை எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவசாயிகளும் ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில இந்த மாதம் இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த 19வது தவணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. இதை மைனா வந்து பார்க்கும்போது விவசாயம் பிளஸ் விவசாய மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு கௌரவிக்கணுங்கிற வகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதனோட அடிப்படையில இந்த வருடம் ஏதாவது தொகை உயர்வு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இதுக்கான முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தாம தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக வந்து பார்த்தீங்கன்னா 19வது தவணை ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை கொடுக்கறதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறதா ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க போனோம்னா இந்த தகுதிகள் வேணும், விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை கட்டாயம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கும்போது eKYC update வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பண்ணியிருக்கணும். பண்ணாதவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகை கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. 19வது தவணை அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ள கிடைக்க போதுங்கிற பட்சத்தில் அந்த eKYC update பண்ணாதவங்களுக்கு இப்போ கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி அப்டேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நீங்க ஆன்லைன்லேயே அப்டேட் பண்ணலாம். www.pmkisan.com போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்ல அஃபிஷியலான வெப்சைட்ல போயிட்டு நீங்க அந்த KYC update பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டர்ஸ் அங்கெல்லாம் வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த eKYC update வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்துருக்குது. ஸோ இது பண்ணியிருந்தா மட்டும்தான் 19வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் eKYC update பண்ணாமல் இருக்கிறாங்களோ அந்த eKYC update வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் அந்த 19வது தவணை கிடைக்கும். ஸோ இதே போல வேற ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.